ஜீரணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா, இதில் கொஞ்சம் நல்லா மஞ்சள் தூள் போட போகிறேன். பெருங்காயத்தூள் ஏற்கனவே போட்டோம். உப்பு வந்து நம்ம அந்த பச்சை மிளகாயோடு அரைச்சிட்டோம். ஸோ இப்போ மிக்சியில் இருக்கிறத வந்து நம்ம போடலாம். நிறம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது உருளைக்கிழங்கையும் போட்டுருவோமா? உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், உதுத்து வச்சுருக்கேன். நறுக்கலை நல்லா உதுத்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் போட்டுட்டு இதில் கலந்துடலாம். கலந்துட்டு இந்த அரைச்ச மிக்சியில் அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, பச்சை மிளகா, உப்பு, கொஞ்சோண்டு பொரிக்கடலை, ஊற வச்ச முந்திரி பருப்பு, உப்பு எல்லாம் போட்டு அரைச்சதை இதில் ஊற்றுறேன். உடனே கிண்டிடணும், ஏன்னா கொஞ்சம் கட்டி தட்டிடும். அரைச்ச பொரிக்கடலையும் கடலை மாவும் எதுவும் கலக்கிறப்போ உடனே சுடுறதில் ஊற்றுறப்போ உடனே கிளறி விட்டுறணும். இல்லைன்னா சின்ன சின்ன உருண்டை ஆகிடும். அதனால் அதை இது பண்ணிடணும்.